கேப்டன் விஜயகாந்த் சாரோட இறுதிச் சடங்குக்கும் நினைவேந்தலுக்கும் வராத அஜித் சாரை யாரும் தவறாக பேசாதீங்க அப்படின்னு மீசை ராஜேந்திரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜயகாந்த் சாரோட இறப்பு அப்படிங்கிறது மக்களுக்கும் சரி சினிமாக்காரர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறது உண்மைதான். நிறைய பேரால் வர முடிஞ்சிச்சு, வந்துட்டாங்க. ஒரு சில முக்கிய பிரபலங்களால் வர முடியலை. அதுக்கு ரீசன் அங்கே நிறைய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஷூட்டிங் அப்படிங்கிறது கிடையாது. ஆக்டர்ஸ்க்கு காம்பினேஷன் ஷாட் இருக்கும், இண்டிவிஜுவல் ஷாட் இருக்கும். ஒருத்தவங்க கூட ஒருத்தர் இல்லை அப்படின்னா அந்த சீனே கொலாப்ஸ் ஆகிரும். அங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால தான் ஒரு சிலரால் வர முடியலை. அதே நேரம் அஜித் சார் சமீபத்தில் தான் ஷூட்டிங் போயிருந்தார். அவர் உடனடியாக கிளம்பி வந்திருந்தா அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதனால தான் அஜித் சாரால் வர முடியலை. ஸோ இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்காதீங்க. மேலும் விஜயகாந்த் சாரோட ஃபேமிலி மெம்பர்ஸுமே இதை தான் சொல்லியிருந்தாங்க. வரதவங்க மேலே எந்த கோபமும் இல்லை அப்படின்னு அஜித் சாரை தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி ஒரு தகவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, அஜித் சாரால் அந்த ஒரு நேரத்தில் வர முடியலை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் அஜித் சார் பர்மிஷன் கேட்டிருந்தாரு. அந்த ஒரு நேரத்தில் அவர் வந்தால் கும்பல் கூடிரும் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக அஜித் சாருக்கு பர்மிஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னும் இந்த வார இறுதிக்குள்ளே அப்படின்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே அவர் போய் பார்ப்பாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் அஜித் சார் விடாமுயற்சியோட ஷூட்டிங்கில் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அதனால் அதற்கு உள்ளதாகவே விஜயகாந்த் சாரோட நினைவிடத்துக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை மீட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்காரு அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. அஜித் சார் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக தான் ப்ரொமோஷனுக்கு வெளியே வந்து பேச மாட்டாரே தவிர மற்றபடி இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டிப்பாக அவங்கள மீட் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அண்ட் இந்த வார இறுதிக்குள் அப்படின்னா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்கள போய் பார்ப்பாரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு நியூஸும் சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட இறப்பு செய்தியை கேட்டதுக்கப்புறம் ரஜினிகாந்த் சார் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது தான். ரஜினிகாந்த் சார் வேட்டையன் ஷூட்டிங்கில் இருந்திருக்காரு. அண்ட் கரெக்டாக ஒரு 10 o'clock போல் அவருக்கு கால் போயிருக்கு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே நடந்துகிட்டு இருக்க ஷூட்டிங்கை என்ன ஆனாலும் சரி, எவ்வளோ செலவானாலும் சரி, அதை நான் பார்த்துக்கிறேன், இப்போவே ஷூட்டிங்கை நிப்பாட்டுங்க, நான் அவரை போய் முகத்தை பார்த்துட்டு என்னோட கடைசி ரெஸ்பெக்டை கொடுத்துட்டு தான் வருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இமீடியட்டாக அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்ணி அவர் சென்னை வந்திருக்காரு. வந்து கேப்டன் அவர்களை பார்த்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினதுக்கப்புறம் தான் அவரோட வீட்டுக்குமே போயிருக்காரு. ரஜினிகாந்த் சாருக்கு விஜயகாந்த் சார் மேலே ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஏன்னா அவரை மீட் பண்ண போயிட்டு பேருக்கு மீட் பண்ணோம், ஃபோட்டோ எடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு செகண்ட் உள்ளே போயிட்டு அவரை தட்டி கொடுத்து கன்னத்தை பிடிச்சி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருந்தாரு. அந்த மாதிரியான ஒரு மனிதர் இந்த ஒரு இறப்பு செய்தி கேட்டு இந்த காரியம் பண்ணதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.